என்னென்ன போட்டிருக்க உள்ள?
தக்காளி.
ஆ.
உப்பு.
ம்.
உப்பு. தக்காளி.
ம்.
அத்தம்.
ம்.
மொகாய்.
ம்.
உப்பு.
ம்.
உப்பு.
ம்.
உப்பு.
ம்.
வெங்காயம்.
ம். எண்ணெய் ஊற்றி, அப்புறம் கடுகு போட்டு, அப்புறம் வெங்காயம் போட்டு.
எங்கம்மா?
வெங்காயம் போட்டிருக்கியா?
குண்டா.
ம்.
குண்டா.
எடு. ம். ஆ, வெங்காயம் போட்டாச்சு. அப்புறம் கருவேப்பிலை போடு.
கப்பரை போட்டு.
ம். ஓ, கருவேப்பிலை கட் பண்ணி போட்டியா? ஆ, கருவேப்பிலை போட்டாச்சா? அடுத்தது மிளகா போடு.
மொகாய்.
மிளகா போட்டாச்சா? கட் பண்ணி நல்லா வணக்கி விடு.
அந்த கமுக்கு கமுக்கு.
ம். நல்லா வணக்கினதுக்கப்புறம் தக்காளி போடு. ம். தக்காளி போட்டாச்சா? தக்காளி போட்டு உப்பு போடு. ம். அடுப்பு பற்ற வச்சிருக்கியா? எங்கே எரியுதா? எரியுதா? ம். ம், நல்லா வணக்கிட்டியா? டேஸ்ட் பார் நல்லா இருக்கான்னு. டேஸ்ட் பார் நல்லா இருக்கான்னு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குதா? யார் யாருக்கு குழம்பு?
அம்மா.
ஆ.
அப்பச்சி.
ஆ. நல்லா இருக்கா? ம். சரி, சாப்பிடு. சாப்பாடு ரெடி இல்லை? ரெடி இல்லையா? இப்போ தான் தக்காளி சாப்பாடு செஞ்சேன். செஞ்சில இப்போ செய்யலையா? இன்ன வரைக்கும் செஞ்சது என்னது? ஆ, உப்பா? ஆ.
கக்காய்.
ம்.
தோச்சி.
ம்.
உப்பு.
ம்.
தோசை போட்டா.
ம்.
கொம்பு போட்டா.
ம். சரி, போய் சாப்பிடு.
சாப்பிடலாம்.
சாப்பிட மாட்டியா? ஏன்? ம். ம். சரி, பாய்.
நீ
ம். நீ பின்னாடி திரும்பி உட்காந்துட்டேன். ம்.
போதும் போதும், சாப்பாடு தான் அப்பளவே டேஸ்ட் பார்த்துட்டீல. ஆ.
இன்னும் கேட்க மாட்டேன்.
சரி, உன் பேர் என்ன?
ஜெயமா.